அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி ஸ்ரீ சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பரபிரமே சத்குருநாதா
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம. எல்லா போற்றுவார்கள் பருவமழை தவறாது பெய்யும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கும்.
எல்லா பருவமழை முருகன் ஓ அகத்தீசாய நம, ஓ நந்தீசாய நம, திருமூல கருவூர் பதஞ்சலி தேவாய ராமலிங்க ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெறவும், உதவி
ஓம் அகத்தீசாய நம, நந்தீசாய நம, திருமூல தேவாய நம, கருவூர் தேவாய நம, ஓம் பதஞ்சலி தேவாய நம, ராமலிங்க தேவாய நம, ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இங்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை போன்று தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
உணவு எந்த நோக்கத்துக்காக அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும், அவர்களுக்கு
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
உங்கள்
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் இடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் உணவை எல்லா வளமும் நலமும் அவர்கள் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் வள்ளலாரின் மனத்தை எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமி
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் பாப்பான கருணாகர சட்டைநாதர் முக்கியமான கோபான சண்டிகேசர், பாப்பான வாத்துக்காரியான ஆசமுனி கமலமுனி காப்புவார்.
பாப்பான கருவூரார் போகநாதர் அருள்மிகு அகத்தீச சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மசித்தர் முக்கியமான மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மதுரை இடைக்காட்டார் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான ஆசமுனி கமலமுனி காப்புவார். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி முருகரே அரங்கர் அரங்கரே முருகர் அகத்திய மகரிஷி அருட்பெருஞ்சோதி அகத்தியரை கஷாய வேடமிவார்.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்ற அருட்பெரும் நெய்வார் மூலிகை அகத்தியரை காசாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அப்போது சித்தர்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னடிக்கு பேர் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசேற்பார்.
அகத்தியரை தென்னடிக்கு பேர் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு அகத்தியர் இக்கத்தில் பிறந்த ஆயிரத்தெட்டு அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிக அகத்தீஸ்வரா.
அகத்தியர் நாம் இலக்கியத்தில் பெருந்தயோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிக அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, நீர்மோர் மற்றும் கீரை கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா வலையரசி மாதா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் மகாலிங்கண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் மற்றும் அவரது தம்பி ரமேஷ் அவர்கள் அவங்க குடும்பத்தார்கள் துபாயில் இருக்காங்க. மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகன் அவங்க இருக்கிறது யோசை குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை, சுப்பிரமணியன் ஐயா வலையரசி அம்மா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர், மகாலிங்கம் அண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க், அவரது தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாயில் சவுதியில் இருக்கிறாங்க. மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அத்தை சகானா இருக்கிறது யோச குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகிரௌண்ட் ஆஸ்பத்திரியிலுக்கும் நோயாளிகளுக்கும் உடன் நிர்வாகம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க, வெளியே வரணும்.
சாப்பிட வேணுமா?
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்து வரீங்க, யாரை சேர்த்திருக்கு இந்த ஊரு?
போயிட்டம்மா.
நாளை கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை என்னையா பார்த்தா ஆறு நாளும் உண்டு.
சாப்பாடு சார், சாப்பிட
ம்
சாப்பிட சாப்பிட்டா
இரு வாங்க.
நீங்க இங்க நில்லுங்கம்மா,
ஆ சரி.
இங்க வாங்க, உள்ள வாங்க. நீங்க பின்னால போங்க, அவங்க வரும்போது நீங்க நம்மள தானே போக முடியும். ஆ அப்படி நில்லுங்க, அவசரப்படாது, நில்லுங்க. என்ன சாப்பிட வேணுமா? இது பாத்திரத்தில் வாங்குறது பேஷண்ட்டுக்கு. உங்களுக்கு சாப்பிட தனியாக வேணுமா தட்டில்? ஆ இதை தூக்கி அங்கே வைப்பா. இருங்க. ஆ நீங்கள் இப்போ அங்கே போங்க, அவன் எடுத்துருவான். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க பாட்டி. ஆ அவன் எடுத்து வந்துடுவான். போட்டோம், கொண்டாங்க
ஆச்சி இங்கே வாங்க, சாப்பிட வேணுமா?
ஆமாம்
இங்கே வாங்க, எடுத்தரேன். பிளேட் பாப்பா கையில் பிடிங்க. இங்கே வாங்க, நீங்கள் மூடுங்க, நான் எடுத்துத்தரேன்.
கொண்டாமா. அம்மா இங்கே வாங்கக்கா, நீங்கள் புதுசுக்கா இங்கே வாங்கக்கா.
சாப்பிட
சாப்பாடு கொடுக்குற இடம் இந்த இடம், இந்த இடத்துல நின்னுங்க. கொஞ்சம் சொல்கிறத கேட்டுக்கிடுங்கக்கா, புதுசாக உள்ளவங்க தெரியாது. முத்துக்குமார் இருந்தால் வேற என்ன வேணும்?
அவ்வளோதான்.
ஆப்ரேஷன் முடிஞ்சுதா? நல்லா இருக்கலாம் பாப்பா. ஆமாம், தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. பதினோரு வருஷமாக நடக்கிற அன்னதானம் தனியார்லேருந்து கொடுக்குறாங்க, ட்ரஸ்ட்லேருந்து, அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியிலேருந்து
தயிர் சாதம்
ஆஸ்பத்திரியில் உள்ள நோயாளிகளுக்காக கொடுக்குற அன்னதானம். இதில் சாம்பார், இதில் தயிர், அப்படி தானே?
சாம்பார் தயிர் சாதம் சாம்பார் சாப்பிட விட்டாங்க.
அன்னதான உபயதாரர் உயர்திரு சுப்பிரமணியன் ஐயா வலையரசியம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர்.
வெளியே வாங்க, எடுத்தேன். வெளியே வாங்க, என்ன எடுத்தாரம்மா.
மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. மற்றும் மகாலிங்கண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க் அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள்.
ஒரு ஆளுக்கு
மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்தில். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்கும், ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்கணும். வாங்கி பயிரிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
பார்க்குறேன்.
சாப்பிட வேணுமா?
சாப்பிடாங்க.
சாப்பிட்டு சாப்பிடு.
அம்மா பக்கத்து பக்கத்து வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கி கொடுங்க.
ஆ சரி.
ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் தரலாம்.
பிளேட் கிடையாது, பிளேட் கிடையாது.
ஏன்னா ஏன்னா இதை தான் கொடுத்துருக்காங்க, போதுங்க.
சாப்பிட வேணுமா உங்களுக்கு? சாப்பிட வேணுமா? வாங்க.
குடிக்க தண்ணி இருக்கு, அஞ்சு லிட்டர் கேன்ல பிடிச்சிக்கிடுங்க. கஞ்சி இருக்கு, மோர் இருக்கு, வாங்கிடுங்க.
சாப்பிட்டு இருந்தா இருக்குண்ணா கையில் வைங்கக்கா.
சாம்பார் சாதம் இந்த தயிர் சாதம்.
இருங்க இருங்க இருங்க.
ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கலாம்.
கையை தரேன், கையை தரேங்க, கையை தரேங்க.
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க.
சாப்பிட கிடையாது, இல்லை போட்டுட்டு
எந்த ஊருமா? ஆ மூன்று அடப்பா. யாரா சேர்த்துருக்கு?
இந்தாக்கா.
சரி, நாளைக்கு மட்டும் கிடையாது.
சாப்பிட வேணுமா? பெரியவங்க இருக்காரு,
என்ன ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் ஆறு நாளும் உண்டு.
பெரியவங்கம்மா சாப்பிட வேணுமா உங்களுக்கு?
இந்த அன்னதான உபயதாரர் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
பிளேட்டு இருங்க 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 வார. இன்னொரு பிளேட்டு
மற்றும் சுப்பிரமணியன் ஐயா வலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர்.
அது அவங்களுக்கு. உங்களுக்கு சாப்பிட வேணுங்களா? இந்தா இருக்கு.
செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை.
சாப்பிட வேணுமா? பிளேட்டு
மகாலிங்கண்ணன் குடும்பத்தார்கள் சிட்டி யூனியன் பேங்க். அவர் தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் துபாயில் இருக்கிறாங்க. வல் அவங்க குடும்பத்தார்கள்.
சாப்பிட வேணுமா? ஆச்சி ஒரு பிளேட்டு பெரியவங்க ஆச்சு.
இப்படி அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்ளாரி வெட்டிடணும்.
ஆச்சு லாஸ்ட்டு வா.
உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி மேலடிங்கம்மா.
பிளேட் சாப்பிட வேணுமா? பெரியவங்க
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தி சாயந்தரம்.
சாப்பிட கிடையாது.
பாத்திரம் கையில் இருக்க பையில.
நான் கீரை கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, நீர்மோர் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வாங்க, நீர்மோரும் கஞ்சி வாங்கிக்கோங்க. ஒரே தட்டு ஒரே டம்ளரே பயன்படுத்துங்க. அதிகமா வாங்கி வீண் பண்ணாதீங்க. நீங்க வீண் பண்ற சாப்பாடு இன்னொரு நாள் சாப்பிட உதவும். வீண் பண்ணாம சாப்பிடுங்க.
அக்கா கொஞ்சம் நின்னுங்களேன்.
அப்படியே உள்ள போய் குடிங்கம்மா, உள்ள உட்கார்ந்து குடிங்க. ரெண்டாவது அதுலயே கஞ்சி வாங்கிக்கோங்க. ரெண்டாவது அதே டம்ளர்.
முழங்க இடம் வேணும்ல.
தண்ணியா.